ஸலவாத்து ஓதுவதால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்தஸ்து உயர போறது இல்லை, நம்ம அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்குது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கே உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபிகள் அதிகமாக புகழ்ந்த மூணு பதம் இருக்குது. ஒன்று சாதிக் என்று சொல்லி புகழ்வாங்க. எப்போதும் அப்துல்லா இப்னு மசூதுக்கு சொல்லுவாங்களா, சாதிக்குல் மஸ்தூக். ஹதீஸ் அறிவிக்கும் போது சும்மா காலன் நபியெல்லாம் சொல்றது இல்லை, சாதிக்குல் மஸ்தூக், அவர்கள் மெய்யாளர் உண்மையாளர் என்று சொல்லிதான் ஹதீஸை துவக்குவது. இங்கே நான் சொல்வேன், இந்த மூன்று அம்சங்கள் அந்த நபி அவர்களின் உயர்ந்த புகழ், உயர்ந்த பண்பு, உயர்ந்த நிலை நம்ம வாழ்க்கையில வரணும். இப்ப நம்ம புகழ்றதுக்கெல்லாம் எல்லாரும் தயார் தான், நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுதான் இன்னைக்கு பிரச்சனை. சாதிக் என்ற அடப்பெயர் சொந்தம் அண்ணல் எம் பெருமான் அவர்களுக்கு. வாழ்க்கையில் பொய் சொன்னதில்லை, பொய் சொல்ல தெரியாது. அரபுகள் பெருமானாரை தாக்க நினைத்த போது தாக்க நினைத்த போது எப்படி புகழ் நபியை இழிவுபடுத்துறது, அதுக்கு ஒரு மஷ்வரா ரூம்பு போட்டு யோசிக்கிறார்கள். எதுக்கு? எப்படி அவர்களை தாக்குவது? தாக்குவது என்றால் சொல்லால் அவர்களை இழிவுபடுத்தணும். அவங்க பேசுகிறாங்க, எப்படி பேசுறாங்க தெரியுமா? நபியை என்ன செய்யணும்? பைத்தியம்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? முஹம்மது மஜ்னூன், முகம்மது பைத்தியக்காரன் சொல்லணும். முகம்மதுனா புகழப்பட்டவர், புகழப்பட்டவர்னு சொல்லிட்டு தானே அடுத்த கட்டத்துக்கு வர வேண்டியிருக்குது. எப்படி அவர்களை இழிவுபடுத்துவது? முஹம்மது என்று சொல்லாமல் நான் பைத்தியம் என்றால் யாரை என்று யாரு கேட்டாலும் முகம்மதுன்னு சொல்லணும். அப்போ பைத்தியம் அங்க ஆஃப் ஆயிருது, புகழப்பட்டவர். அதுக்கு உட்கார்ந்து மஷூரா பண்ணி ஒரு முடிவு எடுத்தாங்களாம், நம்ம பேரை மாத்திருவோங்க. பேரை என்ன மாத்துறது? முதம்மம் என்று மாத்தினாங்க. வரலாற்றினுடைய மிகச்சிறந்த ஆசிரியர்கள் எழுதுவார்கள், முதம்மம் இழிவுக்குரியவர் என்று பேரை மாத்தினாங்க. மாத்திட்டு திட்டுறாங்க, முதம்மம் மஜ்னூன், முதம்மம் பைத்தியக்காரர், முதம்மம் அப்படிப்பட்டவர்னு திட்டினாங்க. சஹாபாக்களால தாங்க முடியல, ஓடி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், ரொம்ப கஷ்டமா இருக்குது, உங்களை பேரை மாத்தி திட்டுறாங்க, எப்படி திட்டுறாங்கன்னு கேட்டாங்க. முதம்மம் மஜ்னூன்னு சொல்றாங்க. பெருமானார் சிரிச்சாங்களாம். என்ன யா ரசூலல்லாஹ் இவ்வளவு கடுமையா நடக்கிறாங்கன்னு நீங்க சிரிக்கல, உங்களுக்கு தெரியாதா? அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். எப்படி நேசிக்கிறான் தெரியுமா? அவங்க திட்டுறது முஹம்மதை அல்ல, எவனோ ஒரு முதம்மமை என்றார்கள். இன்னஹும் யஷ்திமூன முதம்மமா வான முஹம்மத், அவர்கள் யாரோ ஒரு முதம்மமை திட்டுகிறார்கள், எனக்கு பேர் முதம்மம் அல்ல.